இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வயலில் அரப்பா அறுக்க போகிறோங்க. அதை தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்கனால நான் ஒரு மூணு பார்ட்டாக போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அறுவடையில் முதல் வேலை நம்மளுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓரம் அறுக்கிறது தாங்க. ஓரம் அறுக்கிறதுனா ஒன்றும் இல்லைங்க, வரப்பை ஒட்டி உள்ள கதிர் எல்லாத்தையும் அறுத்து வயலில் உள்ள போடணுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கதிர் அருவாள் தாங்க யூஸ் பண்ணுறோம். இந்த அருவாள் மூலியமாக நம்மளால் ஓரம் அறுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்குங்க. இந்த ஓரம் எதுக்காக அறுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அறப்ப அறக்க போகிற அந்த கதிர் மிஷினால் அந்த வயலை ஒட்டி உள்ள வரப்பு ஓரம்லாம் அறுக்க முடியாதுங்க. அதனால தான் அந்த ஓரத்தில் உள்ள கதிர் எல்லாத்தையும் அறுத்து நம்ம வயலுக்கு நடுவில் போடுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறுத்த ஓரம் எல்லாம் இப்படி தாங்க இருக்கும். இந்த மாதிரி வரப்பை ஒட்டி கொஞ்சமாக அறுத்து வயலில் உள்ள போட்டால் போதுங்க, மிஷின் ஃபுல்லாகவே அறுத்துட்டு போயிடுவாங்க. அதேமாரி அந்த வயலோட முனையிலையும் நம்ம மிஷின் திரும்புகிற அளவுக்கு ஃபுல்லாக அறுக்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வரப்பை வெட்ட வேண்டியதாங்க. இந்த வரப்பை எதுக்காக வெட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா கதிர் மிஷின் ஒரு வயல்லேருந்து இன்னொரு வயலுக்கு ஈஸியாக போயிட்டு வரதுக்காக தாங்க இந்த வரப்பை வெட்டி வாட்டி விடுறோம். இந்த மாதிரி வாட்டி விடுற மூலியமாக மிஷினும் ஈஸியாக போயிட்டு வரும். சப்போஸ் டிப்பர் நெல் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களும் நெல்லை கொட்டாமல் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டு வருவாங்க. இதோட கண்டினியூலாம் பார்த்தீங்கன்னா பார்ட் டூவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா மறக்காமல் comment பண்ணிட்டு போங்க.